அனைவருக்கும் வணக்கம். இங்கு வீட்டிற்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் வணக்கம். எனது அனைத்து குருமார்களையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். இன்னைக்கு நான் பேச போகிறது வெறும் கேள்விகள் மட்டும்தான். ஏன்னா இப்போ ஐயா பேசிகிட்டு இருந்தார், குருவை பற்றி சொல்லிட்டு இருந்தார். நான் அதுதான் இன்னைக்கு சப்ஜெக்டாகவே எடுத்திருக்கேன். குரு முழு சுபர்னு சொல்கிறோம் நம்ம. அப்புறம் ஏன் அவர் தீங்கு பண்ணுறார்? முழு சுபர்னா அவர் நல்லது தானே பண்ணணும். ஒரு குருமார்கள் இருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க நம்ம கெடுதல் செய்வாங்களா? அப்புறம் ஏன் குரு இருக்குமிடம் பால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஜோதிடத்தில்? இதுக்கு என்ன காரணம்? அதே மாதிரி குரு பார்க்கும் இடத்தை கோடி புண்ணியம்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே உயிர்காரகம் பாதிக்குது. அப்போ ஏன் குரு அங்கே பார்த்தா அந்த உயிர்காரகம் ஏன் பாதிக்குது? இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நம்ம ஜாம்பவான்கள் பின்னால் பதில் சொல்லுவாங்க. ஏன்னா குரு அஷ்டமத்தில் நின்று திசை நடத்தினாலும் பிரச்சனை பண்ணுறார். அதே மாதிரி சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் திசையாக வந்து அவர் படுத்துகிற பாடு சாதாரண பாடு இல்லை. இவ்வளவும் பண்ணக்கூடிய குருவை முழு சுபர்னு நம்ம எப்படி ஒத்துக்கிறதுங்கிறதா என்னோட கேள்வி, ஃபஸ்ட்டு கேள்வி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக சனி பகவான் எடுத்துக்குவோம். சனி என்ன சொல்கிறோம்? இருக்கிற இடத்துல நல்லது பண்ணுவார். அவர் பார்வைப்படும் இடங்கள் தான் கஷ்டப்படும்னு சொல்கிறோம். அதுவே பார்த்தீங்கன்னா அவர் மூணாம் பார்வை மட்டும்தான் கஷ்டத்தை ஜாஸ்தி கொடுக்கும். ஏழாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் அவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துறாது. ஆனால் இந்த குருவோட சனி சேர்றப்போ தொழில் நல்லா இருக்கும்னு சொல்கிறோம். அப்போ அங்கே யார் நல்லவர், சனியா குருவா? அதே மாதிரி இந்த சனியாகப்பட்டவர் ஏழாம் இடத்தை பார்க்குறார் அப்படின்னா அந்த இடத்துல ஏழாம் இடத்துல சனி இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் போட்ட தொழில் நல்லா நடக்காதுன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தனியாக தொழில் பண்ணால் நல்லா ஜெயிக்க வைக்கிறார்ல, அப்போ சனி பாவியா? அவர் எப்படி பாவின்னு ஒத்துக்கிறது? நான் இந்த சந்தேகங்களோடு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். அதே மாதிரி சுக்கிரனை முழு சுபர்னு சொல்கிறோம். சுக்கிரன் என்ன பண்ணுறாரு? முழு சுபராக இருந்தாலும் அவர் ஏழில் இருக்கார் அப்படின்னா அந்த இடத்துல காரகோபவன் ஆஸ்தி சொல்கிறோம். அது ஏன் அந்த இடத்துல போய் கெடுக்கிறாரு எனக்கு தெரியல. அதே மாதிரி சூரியனில் போய் சுக்கிரன் அஸ்தங்கமானாலும் அவர் அங்கே பிரச்சனையை கொடுக்குறார். ஏன் கொடுக்குறார்? சூரியனை நம்ம பாவின்னு சொல்கிறோம், அரைப்பாவின்னு சொல்கிறோம். சுக்கிரனை முழு சுபர்னு சொல்கிறோம். அவர் ஏன் போய் அங்கே போய் கஷ்டப்படுத்துகிறார்? இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு பதில் வேணும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி மெயினாக வந்ததே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் சுக்கிரன் எங்கே போய் சேர்ந்தாலும் சரி, செவ்வாய் கூட போய் சேர்றார் சுக்கிரன் அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, ஒரு சரியான ஒரு இது இல்லாமல் ஒழுங்கில்லாத ஒரு நிலையை கொடுக்குறார். அது ஏன் அப்படி பண்ணுறார்? அவர் முழு சுபர் தானே. அது ஒன்று. இப்போ குருவே பார்த்தீங்கன்னா கூட ஐயா பேசுன்னு சொன்னார், 5ல் குரு இருந்தப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொன்னார் ஐயா. ஏன் அப்படி அவர் கஷ்டப்படுத்துறார்? சுபர் தானே. சுபராக இருக்கிற குரு இவ்வளோ கஷ்டப்படுத்துறாருன்னா அவரை மட்டும் ஏன் நம்ம முழு சுபர்னு ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு எனக்கு புரியல. அது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் இந்த சுப நம்ம சனியை வந்து கர்மகாரகன்னு சொல்லிடுறோம். அவர் எல்லா கர்மத்தையும் கொடுக்கக்கூடியவர் அவர் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுக்கான நான் வந்து முன்னால் கூட சொல்லியிருக்கேன், சனி வந்து அப்பா ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அதுக்கு 1 4 7 10 12 தான் அவங்க குழந்தைங்களுக்கு சனி இருக்குன்னு நான் முன்னால் ஒரு தடவை பேசியிருக்கேன். இந்த மாதிரி இவ்வளோ தூரம் சனியை வச்சு நம்ம பார்க்குறவங்க அந்த சனியை மட்டும் நம்ம ஏன் போய் பாவி பாவின்னு சொல்கிறோன்னு எனக்கு புரியல. அதே மாதிரி குரு எங்கே உச்சமாகிறார்? பூசத்தில் போய் தான் உச்சமாகிறார். அப்போ சனி பூசத்தில் போய் உச்சமாகறப்போ அந்த பூச நட்சத்திரம் தான் பேசுவாங்க. குரு அங்கே பேசுவாரா? நமக்கு எப்பவுமே சாரநாதன் தானே கணக்கு. அப்படி இருக்க உச்சம் பெற்ற குரு எப்படி நல்லது பண்ணுவார்? சனி கூட, சனி பாவினா பாவி கூட சேர்ந்த குரு நல்லது தானே பண்ணணும். பாவியை நல்லவனாக்கணும் இல்லை, திருத்துறதானே குருவோட வேலை. அவர் ஏன் அப்படி பண்ணுறாருன்னு எனக்கு அது ஒன்றும் புரியல. நம்ம அதாவது பெரியவங்க எழுதி வச்சிருக்காங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒத்துக்க முடியாது. நமக்கு இதுக்கான விளக்கங்கள் கண்டிப்பாக வேணும். குரு எங்கே நீசமாகிறாருன்னு பார்த்தீங்கன்னா சனி வீட்டில் தான் நீசமாகிறார். சனி வீட்டில் நீசமானாலும் நம்மளோட தொழில்கள் எங்கே நிற்கிது? அந்த நீச வீட்டை நோக்கி தான் நம்ம எண்ணங்கள் செயல்கள் அத்தனையுமே ஓடுது. அப்படி இருக்கிறப்போ அந்த இடத்துல குரு நீசமாக போயிட்டதுனால குரு நீசமாக இருக்கவங்க எத்தனை பேர் நல்ல நிலையில் இருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கு காரணம் என்ன? அங்கேயும் குரு சனி சேர்க்கை தான், உச்சத்திலையும் குரு சனி சேர்க்கை தான். அப்போ அங்கே சனி நல்லவரா குரு நல்லவரா? இதுதான் கேள்வி. அப்போது நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்து மேலேயும் இந்த குரு போகிறப்போ குரு எந்த எந்த இடத்துக்கெல்லாம் போகிறாரோ அங்கே அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் கொடுப்பார். இது நல்ல பலனா கெட்ட பலனா அப்படிங்கிறப்போ இந்த குருவை வந்து எனக்கு முழு சுபராக ஏற்றுக்கக்கூடிய மனநிலை எனக்கு வரல. First point.
ரெண்டாவது பாயிண்ட், சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம். சுக்கிரன் வந்து அசுரகுரு. என்ன சொல்லுவாங்கன்னா, குருங்கிறவர் ஒரு காரியத்தை செய்ய முடிஞ்சால் செய்வார், இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவாருங்கிறதான் சொல்லுவாங்க. அதே சுக்கிரனாக இருந்தால் எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்தை ஏதாவது ஒரு வழியில் முடிச்சுட்டு தான் போவாருன்னு சொல்லுவாங்க. அவர் அசுரகுரு, காரியத்தை முடிக்காமல் போக மாட்டார் அவர். அப்படி இருக்கப்போ அவருமே அந்த அளவுக்கு சுபர், முழு சுபர் நம்ம ஏற்றுக்கக்கூடிய குரு ஏன் போய் ஒவ்வொரு இடத்துலையும் நின்று அந்த சுக்கிரன் பார்த்தால், சனி சுக்கிரன் சேர்ந்தால் அப்படிங்கிறப்போ என்ன வருது? இப்போ ஒருத்தருக்கு சனி திசை சுக்கிர புத்தி நடக்குது. அந்த சனி திசை சுக்கிர புத்தி நல்லது நடக்குமா செய்யுமா அப்படின்னா எல்லாத்துக்கும் செய்யறதில்லை. ஏன்? அவங்க நிற்கிற நட்சத்திரத்தை பொறுத்து தான் அவங்க வேலை செய்கிறாங்க. இப்போ நீங்கள் சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சனியும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் இருக்காங்க, ஒன்றுக்கு ஒன்று எதிரடை நட்சத்திரத்தில் நின்றுட்டாங்க அப்படின்னா அந்த திசா புத்தியே அவுட்டா, எங்கே போய் நல்லது நடக்குதாங்க? இதுக்கு ஒரு பதில் வேணும். நான் சொல்கிறது எதுக்காகனா, பாவின்னு சொல்கிறவங்களும் சுபர்னு சொல்கிறவங்களும் என்ன வித்தியாசம்? பாவினா பாவத்தை பண்ணணும். நம்ம சொல்கிறோம் ஒரு ரவுடி இருக்கான்னா அவன் ரவுடி எப்பவுமே தப்பு தான் பண்ணுவான். குரு நல்லவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க நல்லதை மட்டும்தான் பண்ணுவாங்க, இல்லைன்னா விலகி தான் போவாங்க. இவங்க ஏன் கெட்டது பண்ணுறாங்க? இந்த கேள்விக்கு எனக்கு ரொம்ப நாளாக பதில் தெரியல. இன்னைக்கு ஸ்டேஜில் இதை கேட்கணும்னு நான் கேட்டிருக்கேன். இதை வந்து நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, குரு வந்து நமக்கு எங்கே இருக்கார் அப்படிங்கிறத விட குருவும் சுக்கிரனும் சேர்றாங்கன்னு வச்சுங்க, ரெண்டு பேருமே சுபகிரகம் தானே, முழு சுபர் தானே. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ற இடம் சரியாக உருப்படி ஆகுதா? அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு தானே இருக்குது. ஏன் வருது? ரெண்டு பேரும் சுபர், அசுரகுரு தேவகுரு. ஒருத்தர் வந்து காரியத்தை செய்யக்கூடியவர், இன்னொருத்தரும் காரியத்தை செய்யக்கூடியவர் தான். எப்படியாலும் காரியத்தை முடிக்கக்கூடியன்னு சொல்கிறவர். அப்படி இருக்கிறப்போ ஏன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ற இடத்துல பிரச்சனை வருது? இது நான் பண்ணிட்டு இருக்க ஆராய்ச்சிக்கான கேள்வி. இவ்வளவுக்கும் நான் வந்து பதில் எதிர்பார்க்குறேன் எல்லாத்துக்கிட்டையும், அவ்வளோதான். அதே மாதிரி ஜனனகால குருவில் கோச்சார சனி சேர்றார் அப்படிங்கிறப்போ, இல்லை சுக்கிரன் சேர்றார் அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு வருமானம் நல்லா வரும்னு சொல்கிறோம். ஆனால் இந்த பிறந்த கால சனியோட பார்வைப்படுற இடத்துல மட்டும் பிரச்சனை வருதுன்னு சொல்கிறோம். ஆனால் அவர் இருக்கிற இடத்த வாழ வச்சுட்டு தானே போகிறார் சனி, அப்புறம் எப்படி அவர் பாவியாவார்? குரு இருக்கிற இடத்த கெடுக்கிறாருங்கிறோம். அவர் ஏன் கெடுக்கிறாரு, இவர் ஏன் வாழ வைக்கிறார்? இப்போ யார் நல்லவங்க? இந்த கேள்விக்கு எனக்கு பதில் வேணும். என்னோட ஆராய்ச்சிக்கான பதிலை நான் எதிர்பார்க்குறேன் எல்லாத்துக்கிட்டையும். அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்க்குறப்போ உச்சம் பெற்ற கிரகங்கள் மேக்சிமம் நல்லது செய்யறது இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து. அது நல்லது செய்யறது இல்லைன்னா ஏன் நல்லது செய்யறதில்லை? உச்சம் பெற்ற கிரகம், அதாவது பழமொழியே சொல்லுவாங்க, உச்சனை உச்சம் பார்த்தால் பிச்சை எடுப்பான்னு ஒரு பழமொழியே இருக்குது. இந்த பழமொழி ஏன் வந்துச்சு? இப்போ உச்சன் நல்லா செய்ய மாட்டாங்களா? உச்சமாக இருக்க கிரகம் நல்லது தானே பண்ணணும். அது பாவ கிரகமாக இருந்தாலும் கெடுதலை ஜாஸ்தியாக பண்ணணும், நல்ல கிரகமாக இருந்தால் நல்லதை ஜாஸ்தியாக பண்ணணும். அது ஏன் அந்த இடத்துல மாறுபடுது? இப்போ குரு உச்சமாக போய் உட்கார்ந்தாலும் நன்மையை தானே ஜாஸ்தி பண்ணணும், அது ஏன் அங்கே நன்மையை ஜாஸ்தி பண்ணுறதில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு இது வேணும். இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடு வந்து நீச வீடாக வருது. எல்லா கிரகங்களுமே நீசம் பெற்றால் நல்லது செய்யாதுங்கிறது இல்லை. இப்போ பாவ கிரகங்கள் நீசம் பெற்றால் நல்லது தான் செய்ய போகுது. அதனால் அந்த இந்த சுபருங்கிற இதில் மட்டும் எனக்கு புரியாத புதிராக இருக்குது. இந்த சுபர் யார் சுபர், எப்படி சுபர் அப்படிங்கிறதுக்கு மட்டும் நமக்கு சரியான விளக்கங்கள் இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல. மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பெரியவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த கேள்விக்கு எனக்கு சரியான ஒரு இது கொடுத்தீங்கன்னா என்னோடய ஆராய்ச்சிக்கு எனக்கு சௌரியமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் குருவுக்கு 11ல் சனி இருந்தால், அதாவது சனி பார்வை குருவுக்கு இருக்குமே ஆனால் செய்கின்ற வேலையில் நல்ல வருமானம் வருங்கிறாங்க. இது வந்து ஒரு விதி. இந்த விதியை எப்படி எடுத்துக்கிறது? சனி பார்க்கும் இடம் கெடும் அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இது மட்டும் எப்படி வருது அப்படிங்கிறதுக்கு எனக்கு பதில் வேணும். ஏன்னா இன்றைக்கி நான் பேச வந்தது என்னன்னு பார்த்தா, எப்பவுமே வந்து இந்த கிரக இணைவுகளை சொல்கிறோம், எல்லாமே இப்படி தான் இருக்கும்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் ஒரு சிலது வந்து நமக்கும் புரியணும், தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் மெயினாக வந்து இந்த டாப்பிக்கே கொண்டு வந்தேன் நான். ஏன்னா மெயினாக குருவுக்காக இந்த டாபிக் கொண்டு வந்தேன் அப்படின்னா, குரு முழு சுபர் அப்படிங்கிறத எனக்கு ஒத்துக்க முடியலங்கிறதுனால தான் இந்த காரியத்தை சொல்கிறேன். அதே மாதிரி சுக்கிரனும் முழு சுபர் அப்படிங்கிறதையும் எனக்கு ஒத்துக்க முடியல. ஏன்னா அவர் வந்து போககாரகன்னு சொல்கிறோம். அவர் சேரும் இடத்துல சுக்கிரன் வீட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சுக்கிரன் யாருக்கு நல்லா இருக்கும் அவங்க நல்ல வாழ்க்கை வாழ்வாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த சுக்கிரன் வந்து கோச்சாரத்தில் வந்து ஒரு மோசமான இடத்துல போய் உட்கார்றாரு அப்படின்னா அந்த இடத்துல அவர் கெடுக்கத்தானே செய்கிறாரு. அதே மாதிரி இப்போ சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து, அதாவது அஸ்தங்கம், சூரியனில் போய் சுக்கிரன் அஸ்தங்கம் ஆகிறார் அப்படின்னா நமக்கு என்ன சொல்கிறோம்? அந்த இடத்துல வந்து ஆண்மை குறைவு ஏற்படும்னு சொல்கிறோம். அப்போ அவங்களுக்கு கல்யாணமே ஆகாதா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த கோச்சாரத்தில் அந்த சுக்கிரன் வந்து ஒரு நல்ல நிலையில் வர்றப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுது. குழந்தை பிறக்காதா அப்படின்னா கண்டிப்பாக பிறக்கும். அந்த குருவும் நல்ல இடத்துல வர்றப்போ அந்த குருவுக்கு அந்த கோச்சார நேரத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தையும் பிறக்கும். ஆனால் அவங்க வாழ்க்கை நிலையில் பிரச்சனை இருக்கும். இது ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் வேணும். இன்றைக்கி எனக்கு இந்த வாய்ப்பே வந்து நான் எடுத்துக்கிட்டதுக்கு காரணம், இது பூராமே கேள்விகளாக இருக்கணும். நான் எனக்கு புரிஞ்சு எனக்கு என்னோடய ஆராய்ச்சியை நான் கண்டினியூ பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த கேள்விகள் கேட்டுட்ருக்கேன். இதுக்கு தனியாக ஒரு டீம் பண்ணி ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். பெரியவங்க எனக்கு அதுக்கு பதில் சொன்னால் நல்லாயிருக்கும். எனக்கு இதுதான் முக்கியம். இன்றைக்கி வேறு எதையுமே நான் எடுத்துகிட்டு வரல. இந்த குருவையும் சுக்கரனையும் முழு சுபருங்கிறது எப்படிங்கிறது எனக்கு புரியல. ரெண்டு பேருமே தீமை செய்கிறாங்க, தீமை செய்யாமல் இல்லை. அதே மாதிரி சனியும் நல்லது பண்ணுறார், செவ்வாயும் நல்லது பண்ணுறார். இவங்களை வந்து முழு பாவிகள்னு சொல்கிறோம். சூரியனை அரை சுபர்னு சொல்கிறோம். எல்லா கிரகத்துக்கும் ஒளி கொடுக்கிறவரே சூரியன் தான். சூரியனை வச்சு தான் மற்ற கிரகங்களும் இயங்குது. அது அவர் எப்படி அரை பாவியாக போனார்? இதெல்லாம் எனக்கு ஜோதிடத்தில் புரியாத தகவலாக இருக்குது. இதை வந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு நிலைக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக என் ஆராய்ச்சி தொடர்ச்சிக்காக நான் இந்த கேள்விகளெல்லாம் கேட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒரு கிரகத்தை எடுத்துக்கிட்டு அந்த கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா அந்த கிரகத்துக்கு உள்ளே இருக்கிற தப்பு என்னென்ன அப்படின்னு நம்மாலே கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நான் இப்போது மெயினாக எடுத்துக்கிட்டது குருவையும் சுக்கிரனையும் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பேரும் முழு சுபர்தானே, அப்போ ஏன் தவறு நடக்குது அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சியில் போயிட்டுருக்கோம். எப்பவுமே நம்ம குரு, நமக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குரு இருக்காருன்னா அந்த குரு நம்ம எப்போ போய் கேட்டாலும் சொல்லித்தர போகிறார். இல்லை நமக்கு புரியல அப்படின்னா ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா கூட அங்கே கேட்டாலும் நமக்கு சொல்லித்தரதான் போகிறாரு. அந்த இடத்துல அவனுக்கு மறைச்சி வைக்கணும், இதை அவனுக்கு சொல்லக்கூடாதுன்னு அந்த குரு நினைக்க போகிறதில்ல. அந்த மாதிரி குருக்கள் தான் குருன்னு நம்ம சொல்லக்கூடியவங்க. அப்படி இருக்கப்போ ஏன் இந்த குரு மட்டும் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் வேணும். இது மட்டும் கேட்கறதுக்காக தான் இன்றைக்கி மெயினாக நான் சப்ஜெக்ட் ரெடி பண்ணிட்டு வந்தேன். தயவு செஞ்சு எல்லாரும் எனக்கு இதுக்கு தேவையானதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா என்னோடய ஆராய்ச்சியை கண்டினியூ பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். மேலும் ஒரு கிரகத்தை எடுத்துக்கிட்டு அந்த கிரக சேர்க்கையை வச்சுக்கிட்டு பேசுகிறப்போ அந்த கிரகம் எங்கெங்கே பார்க்குது, யார் கூட இருக்குதுங்கிறத மட்டும்தான் வச்சுக்கிட்டு நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கோம். பட் அந்த கிரகம் கோச்சாரத்தில் மாறுறப்போ என்ன பலன்ஸ் வருது அப்படிங்கிறப்போ அது கண்டிப்பாக மாற்றி தான் பலன் பண்ணுது. ஜனன ஜாதகத்தில் இருக்க கிரகநிலை கொடுப்பனையை சொல்லும் என்றாலும் அந்த கொடுப்பனை வந்து கோச்சாரத்தில் வர்றப்போ மாறுது. இப்போ ஏழரை சனி வந்து ஐயா சொன்னார், ஏழரை சனி வரப்போ எல்லாரும் பயந்துக்கிறாங்கன்னார். ஏழரை சனி வரப்போ எதுக்கு பயப்படணும்? பயமே தேவையில்லையே ஏழரை சனிக்கு.
ஏழரை சனியை பொறுத்தளவில் அவர் என்ன செய்ய போகிறார்? நமக்கு நல்லது எது அப்படின்னு உணர்த்த போகிறார். அதுதான் ஏழரை சனி. அந்த காலகட்டத்தில் யார் நல்லவன், யார் கெட்டவன், நமக்கு யார் யாரெல்லாம் கூட இருந்து குழி பறிச்சவன், இதைத்தான் நம்ம பார்த்துக்க போகிறோம். அஷ்டமச்சனி வருது. அஷ்டமச்சனியில் என்ன பண்ணுறோம்? கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறோம். அது அஷ்டமச்சனினால் வர கஷ்டம் இல்லை. அஷ்டமத்தில் சனி இருந்து இங்கே பார்க்கக்கூடிய இடத்துல கிரகங்கள் மோசமான நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் அந்த அஷ்டமச்சனி நம்மளை பாதிக்கும். ஏன் அப்படின்னா அஷ்டமச்சனியில் தான் நம்ம மோடி பிரைம் மினிஸ்டர் ஆனார். அது எப்படி அஷ்டமச்சனி கெடுக்கும்னா அவர் எப்படி பிரைம் மினிஸ்டர் ஆயிருப்பார்? இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு இல்லையா? அதனால் எனக்கு இந்த மாதிரி கேள்விகளுக்கு மட்டும் பதில் வேணும். யார் நல்லவர், யார் சுபர், யார் பாவி? இப்போ இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி பாவி வந்து சுபராக மாறுவார், சுபர் வந்து பாவியாக மாறுவார்னா எதுக்காக குருவையும் சுக்கிரனையும் முழு சுபர்னு சொல்லணும் அப்படிங்கிற கேள்விக்கு எனக்கு பதில் வேணும். இதை வந்து நான் ரொம்ப ஒரு ஆராய்ச்சிக்காக கேட்டிருக்கேன், யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. இதுக்கு கொஞ்சம் பதில் கிடைச்சா என்னோடய ஆராய்ச்சி தொடர்றதுக்கு சௌரியமாக இருக்குன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் பள்ளிப்பாளையம் தனக்கோடி. ஃபோன் நம்பர் 9364 111 294, 9364111294. நன்றி, வணக்கம்.